சித்திரை புத்தாண்டு தொடர்பாகவே ஒரு கவிதையை நான் வாசிக்க விரும்புகின்றேன். கவிதையின் தலைப்பு பூத்தது சித்திரை புத்தாண்டு பூ. பூத்தது சித்திரை புத்தாண்டு பூ. காலச்செடியில் வருட பூ ஒன்று உதிர்ந்து விழ மொட்டு விரித்தது புது பூ. பூத்தது சித்திரை புத்தாண்டு பூ. ஒவ்வொரு விடியலும் எதிர்பார்ப்போடு விடிவது போன்று பூத்த நல்லாண்டும் நலங்கள் தர வேண்டும் நானிலத்தாருக்கு நாளும். வாழ்வின் வசந்தங்களும் சுகமான வாழ்வும் தென்றலாய் வீச வேண்டும். இனிக்கும் புத்தாண்டில் இனி இன்பங்கள் பொங்க, இனிக்கும் புத்தாண்டில் இனி இன்பங்கள் பொங்க பூப்பாய் பூவே. கனவுகள் நனவாக, எதிர்பார்ப்புகள் நிறைவேற, சோகங்கள் துவண்டோட, இருளகன்று ஒளி வீச, இறையருள் பெருக புதிய ஆண்டே புதிதாய் புறப்படு. சூரியனாய் சந்திரனாய் வழியாய் ஒளியாய் மழையாய் நன்மைகள் மட்டுமே நீ நாள்தோறும் செய். மாற்றம் கண்ட மாற்றம் கண்ட எங்கள் நாட்டில் ஏமாற்ற விதைகளை தூவிவிடாமல், மாற்றம் கண்ட எங்கள் நாட்டில் ஏமாற்ற விதைகளை தூவிவிடாமல் சத்தான ஆண்டாகவா சித்திரை புத்தாண்டே, சத்தான ஆண்டாகவா சித்திரை புத்தாண்டே. மக்களின் சக்தி, மக்களின் குரல், மக்களுக்காகவே மலர புதிது புதிதாய் மலர்வாய் நிறைவாய் புத்தாண்டே. எங்கள் நாட்குறிப்பு வயலில், எங்கள் நாட்குறிப்பு வயலில் நீ நல்லதை நடு. எங்கள் காலண்டரில் நீ இன்பத்தை விதை, எங்கள் காலண்டரில் நீ இன்பத்தை விதை. எங்கள் அறுவடைகளை அர்த்தமுள்ளதாக்கு, எங்கள் அறுவடைகளை அர்த்தமுள்ளதாக்கு. எங்கள் வாழ்க்கை பாதை எங்கும் செங்கம்பளம் விரி, பூக்களை தூவு, நறுமணம் தெளி, வா சித்திரை புத்தாண்டு. இந்த கவிதை எனது சித்திரை புத்தாண்டை இட்டு சகல இலங்கை வாழ் இந்து மக்கள் அனைவருக்கும், தமிழ் சிங்கள பௌத்த மக்கள் அனைவருக்கும் தெரிவிப்பதோடு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நீர்கொழும்பிலிருந்து ஷாஜஹான்.
நீர்கொழும்பிலிருந்து ஷாஜகான். அழகான வரிகள், அறிவுபூர்வமான சிந்தனை அப்படின்னு சொல்லலாம். அவர்களுக்கு வாழ்த்துவதற்கு வயதில்லை, இருந்தாலும் வாழ்த்தி ஆக வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். அழகான வரிகள், ஒவ்வொரு வரியும் ஒவ்வொரு அர்த்தம் சொல்லியது ஷாஜகான். உங்களுடைய செயற்பாடுகள் தொடரட்டும் என்ற வாழ்த்துக்களோடு நேர பார்த்த சந்தோஷத்தோடு உங்களிடம் இந்த விடைபெற்று இன்னொரு இடம் போக போறேன். இப்போ அடுத்ததான் நாங்க யார்கிட்ட வரப்போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெள்ளம்பிட்டியில இருந்து விஜயகுமார் வந்திருக்காங்க. அவங்கள பார்த்தாலே ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கீங்க. நீங்க பேசுறது அப்படியே கலர்ஃபுல்லா இருக்கு, அவங்களும் கலர்ஃபுல்லா இருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்கலாம். அவங்களும் ஒரு கவிதையை எழுதி கொண்டு வந்திருக்காங்க, பார்க்கலாம் என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு சொல்லி.